சிட்டி ரோகிணி கிட்ட முத்துவோட கார் சாவியை வாங்கி தன் காரோட பிரேக் ஒயரை கட் பண்ணி விட்டான். அதை மீனா பார்த்து முத்துவை காப்பாற்றிடுவான்னு நீங்கள் விரும்புனீங்கன்னா இந்த சேனலுக்கு லைக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முத்து மீனா கதிரை பிடிச்சி போலீஸில் கொடுத்தது தப்புன்னு சொல்லிட்டு மனோஜ் ரோகிணியும் முத்துவையும் மீனாவையும் திட்டிகிட்டு இருக்கிறாங்க. ஆனால் அண்ணாமலை இருந்துட்டு அவங்க செஞ்சது தான் கரெக்டு அப்படின்னு சொன்னானேயா. மனோஜ் இருந்துட்டு தன்னோட பொண்டாட்டி பணம் போனானே மட்டும் இவன் வந்து போலீஸுக்கு சொல்லாமல் இன்கம் டேக்ஸ் ஆஃபீஸராக மாதிரி வேஷம் போட்டு போய் அந்த சிந்தாமணி வீட்டில் எடுத்துகிட்டு வந்தானல்ல, என் பணத்தை மட்டும் எதுக்கு போய் போலீஸ்கிட்ட சொல்கிறான் அப்படின்னு சொல்லி மனோஜ் கேட்க ரோகிணியும் அதே மாதிரியே சொல்கிறான். ரெண்டு எல்லாம் வாக்குவாதமாக ஆயிடுது. அவங்க அம்மா இருந்துட்டு எல்லாம் சத்தம் போடாமல் இருங்க, எப்படியோ பணம் போலீஸுக்கு போயிருச்சுல்ல கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை எல்லாத்தையும் அமைதியாக போங்க அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பிடுறாரு. ரோகிணிக்கு ஃபோன் வருது. பிஏ ஃபோன் பண்ணி மிரட்டுறா, எனக்கு பணம் கூட இல்லாட்டியும் நீ உனக்கு ரெண்டாவது கல்யாணம் நடந்ததை பற்றி மொதல் கல்யாணத்தை பற்றி எல்லாத்துக்கிட்டையும் நான் சொல்லிடுவேன் அப்படின்னு சொல்லி மிரட்டுனோடனே ரோகிணி பயந்துக்கிட்டு என்கிட்ட பணமெல்லாம் இல்லை, நானே இப்போ ரொம்ப கஷ்டத்தில் இருக்கிறேன், எங்கள் மாமியாரும் என்கிட்ட சண்டை அப்படின்னு சொன்னேன், அதை பற்றி எனக்கெல்லாம் கவலை கிடையாது, நீ என்ன இப்போ சொகுசு வாழ்க்கை வாழ்ந்துக்கிட்டு மொதல் புருஷனை விட்டுட்டு போய் ஜாலியாக தானே இருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு பிஏ வந்து மிரட்டிகிட்ருக்குறான். என்னடா பண்ணுறதுன்னு தெரியாமல் ஃபோனை கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் சிட்டிக்கு ஃபோன் அடித்து கூப்பிட்றான். இப்படி வந்து இவன் மிரட்டுறான் அப்படின்னு சொன்னோன்னே, நான் தான் அன்றைக்கே சொன்னேன்ல அவன் வெளியில் வந்துட்டான்னு, அதனால் அவன் நீ வந்து ஒன்று எனக்கு ஹெல்ப் பண்ணினா நான் உனக்கு ஹெல்ப் பண்ணுறேன் அப்படின்னு சொன்னோன்னே சரின்ட்டு ஹெல்ப்புக்கு ஒத்துக்கிறேன். இன்றைக்கி நைட்டு என்னன்னாலும் சரி நான் வருவேன், வந்தோடனே முத்தோட கார் சாவி ஒரு 5 நிமிஷம் கொடுத்தீனாவே போதும், என்ன பண்ணுறேன்னு அது வந்து உனக்கு தேவையில்லாதது, நான் என்ன வேணால் பண்ணுவேன், ஆனால் நீ வந்து சாவி எடுத்து கொடுக்குறதோட மட்டும் வச்சுக்கோ அப்படின்னு சொல்லி சொன்னோன்னே சரி எனக்கு எந்த ஒரு ஆபத்தும் இல்லாமல் நீங்கள் பண்ணி கொடுத்தீனாவே போதும், ஆனால் அவன் மறுபடியும் திரும்ப எனக்கு தொந்தரவு பண்ணக்கூடாது, அதையும் நல்லா சரி பண்ணி கொடுத்துரு அப்படின்னு சொல்லி சிட்டி கேட்ட ரோகிணி சொல்கிறான். சரின்ட்டு அடுத்த நாள் நைட்டு பார்த்தோன்னே சாவி எடுத்து கொடுக்குறான். எடுத்து கொடுத்து அவன் காரு பிரேக் ஒயரை கட் பண்ணி கொடுத்துட்டு அப்புறம் ஐயோ இவன் என்ன செஞ்சான்னு தெரியலேன்ட்டு ரோகிணி புலம்பிகிட்டு இருக்கிறான். இருந்தாலும் ஆனால் அவன் வந்து முத்துக்கு குடைச்சல் கொடுக்குற நல்லதுதான்ட்டு சாவி எடுத்து கொடுத்துட்டு வந்ததை மனோஜ் பார்த்துக்கிறேன். என்ன எங்கள் நேரத்தில் தூங்காமல் சுற்றிட்டு இருக்கேன்னு கேட்டோன்னே, இல்லை தண்ணி தாகமாக இருந்துச்சு அதனால தான் போய் தண்ணி குடிக்க போனேன், தண்ணி கொண்டு வந்து வைக்க மறந்துட்டேன் அப்படின்னு சொல்லி ரோகிணி வந்து மனோஜ்கிட்ட போய் பேசுகிறான். அதையும் அவன் நம்பிக்கிட்டு சரி சரி அப்படின்னா படுத்து தூங்குன்னு சொல்லிட்டு விட்டுறான். காலைல எழுந்திரிச்சு முத்து மீனா கிட்ட வண்டி சாவி கேட்குறேன். என்னங்க சவாரி? என்ன இல்லை இல்லை சவாரி இல்லை, ஸ்டாண்டில் கொண்டு போய் வண்டி போட்டான்னு வச்சுக்க, ஏதாவது சவாரி வந்தாலும் வரும், அப்புறம் நான் வேணால் கிளம்பிக்கிறேன் அப்படின்னு சொல்லி சரி இருங்க சாப்பிட்டு போயிடலாம் அப்படின்னோடனே, இரு இல்லை நேரம் ஆச்சு, ஒரு வேலை ஒன்று இருக்குது, அதை பார்த்துட்டு நான் அப்படியே சாப்பிட்டு கிளம்புறேன் அப்படின்னு சொன்னோடனே மீனாலும் சரின்னு சொல்லாமல் போய் சாவி எடுத்துகிட்டு வந்து தரா. சாவி எடுக்கிறப்ப அபசகுனம் மாதிரி கீழே விழுகுது. அது மீனாளுக்கு மனசே கஷ்டமாக இருக்குது. அட இது எப்போ இருந்தாலும் கீழே தடுக்கி விழுகிறது தானே, அதுக்கு என்ன நீ போய் மனசில் அதை இதையும் நினச்சிட்டு இருக்காத, எனக்கெல்லாம் ஒன்றும் ஆகாது, நீ எனக்கு இருக்கிற வரைக்கும் ஒன்றுமே ஆகாது அப்படின்னு சொல்லி முத்து மீனாவுக்கு தைரியம் சொல்லிட்டு கிளம்புறா. அவங்க அண்ணாமலை இருந்துட்டு நான் தன்னோட பழைய பேண்ட்டெல்லாம் எடுத்து அனாதை ஆசிரமத்துக்கு கொடுக்கலான்ட்டு பையில் போட்டு கொண்டு வந்து கொடுக்குறப்ப முத்து மீனாவும் அவங்களோட ட்ரெஸ் எல்லாத்தையும் எடுக்கிறாங்க. அது ரவியும் ஸ்ருதியும் பார்த்துட்டு அவங்களுமே அனாதை ஆசிரமம் தானே நானும் தரேன்னு சொல்லி எல்லா ட்ரெஸ்ஸும் கொடுக்குறாங்க. அண்ணாமலை இருந்துட்டு விஜயா உன்னோட புடவையெல்லாம் கொண்டு வந்து கொடுக்கலாமில்ல, நீ தான் நிறைய வச்சிருக்கேன்னு சொல்லி கேட்டோன்னே விஜயா இருந்துட்டு நான் கட்டின புடவை யாருக்கும் கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொன்னா, அட கொடுத்தீங்கன்னா கூட இல்லாதவங்க கட்டுவாங்க எடுப்பாங்க, நீ தேவையில்லாமல் வச்சு கிழிஞ்சு போகிறதுக்கா அப்படின்னு சொன்னோடனே நான் கிழிஞ்சு கூட போகும் தூக்கி கூட எறிவேன், ஆனால் என் புடவை யாரையும் கட்ட விட மாட்டேன் அப்படின்னு சொல்லி
ரோகிணி இருந்துட்டு அத்தை நீங்கள் வந்து புடவை தர வேண்டாம், உங்கள் புடவை உங்களுக்கு கட்டினா மட்டும்தான் அழகாக இருக்குது, அந்த மற்றவங்க கட்டினா அழகாக இருக்காது அப்படின்னு சொல்லி ரோகிணி சொல்ல, முத்து இருந்துட்டு இதுதான் ஜால்ராங்கிறது அப்படின்னு சொல்லி சொன்னோன்னே மனோஜ் கோவம் வந்து திட்டுறான். ஏய் அம்மாவோட புடவைய மற்றவங்க கட்டிகிட்டு இருந்து அது பிச்சை எடுத்து சிக்னலுக்கு இது பிச்சை எடுத்துகிட்டு இருந்தால் அது அசிங்கமல்லப்பா அப்படின்னோடனே, என்னடா அம்மாவை கலாய்க்கிறியா இல்லை என்ன சொல்கிற அப்படின்ட்டு, டேய் நீ வேலையை பாருடா, நீ சண்டையை மூட்டி விடாதடா அப்படின்னு சொல்லிட்டு மனோஜ் முத்துவை திட்டுறான். முத்து இதெல்லாம் வாங்கிக்கிட்டு கார் எடுத்துகிட்டு போகிறான். அதில் அண்ணாமலை நானும் வரேன்டா முத்து, அங்கே அனாதை ஆசிரமத்துக்கு போய் ரொம்ப நாள் ஆச்சு, நானும் பார்த்துட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லி அண்ணாமலை வர்றான். இல்லைப்பா நீங்கள் ரெஸ்ட் எடுங்க நான் போகிறேன் அப்படின்னு சொல்லி, நான் மட்டும் போகிறேன் அப்படின்னு சொல்லி சிட்டி கார் பிரேக் ஒயரை கட் பண்ணி விட்டது யாருக்கும் தெரியாது, ரோகிணிக்கு மட்டும்தான் தெரியும். சாவி கீழே விழுந்ததெல்லாம் அபசகுனமாக நினச்சி மீனா வந்து காரில் போக விடாமல் பண்ணுவாள், முத்துக்கு எதுவுமே ஆக விடாமல் பண்ணுவான்னு நீங்கள் விரும்புனீங்கன்னா இந்த சேனலுக்கு லைக் பண்ணுங்கள்.